வணக்கம், வாழ்க வளமுடன். நாம நிறைய புத்தகங்களை பத்தி பார்த்துக்கிட்டே வரோம். அந்த வரிசையில இன்று இன்னும் ஒரு அருமையான புத்தகத்தை பத்தி தான் நாம பார்க்க போறோம். ஓஷோ 1000, ஒரு ஞானியின் தீர்க்க தரிசனம். இதை தொகுத்து எழுதியவர் மு. அப்பாஸ் மந்திரி அவர்கள். நர்மதா பதிப்பகத்தினர் இதை வெளியிட்டிருக்காங்க. உங்களுக்குலாம் ஓஷோவை பத்தி தெரியும். இந்தியாவில் பிறந்தவர், பிறகு தன்னுடைய வாழ்நாளில் பெரும் பகுதியை அமெரிக்காவில் செலவிட்டவர். அவரை பத்தி நிறைய சர்ச்சை கருத்துக்கள்லாம் வந்துட்டு இருந்தது அவர் இருக்கும்போது. மற்ற ஆன்மீகவாதிகள் சொல்ல தயங்கிய சொல்லாத பல கருத்துக்களை தைரியமாக சொன்னவர். அவருடைய சில கருத்துக்கள் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தாலும், ஒப்புக்கொள்ள கடினமாக இருந்தாலும், பல கருத்துக்கள் நிச்சயமாக வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடிய நல்ல கருத்துக்கள் தான். அதில் இன்று சில கருத்துக்களை எல்லாம் பார்க்கலாம், அது உங்களுக்கு பயன்படும். மேலும் உங்களுக்கு முழுமையாக அவருடைய நல்ல சிந்தனைகளை பற்றி தெரிய வேண்டும் என்றால் இந்த புத்தகத்தை படியுங்கள். சரி, வாங்க புத்தகத்துக்குள்ள போலாம். அதற்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. செய்வதை சொல்லி காட்டும் பழக்கம் இருந்தா அதற்கு பதில் செய்யாமலே இருந்து விடுங்கள் என்று அறிவுறுத்துகிறார் ஓஷோ. தேடுவதை நிறுத்துங்கள், தேடியது கிடைக்கும். உண்மை எப்போதும் நம் எதிரிலேயே உள்ளது, நாம் தான் குருடர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம் என்கிறார். குழந்தைகள் களங்கமில்லாதவர்களாக இருப்பதற்கு காரணம் அவர்கள் எதை பற்றியும் சிந்திக்காமல் இருப்பதுதான். நாம் மற்றவரிடம் இருந்து மரியாதையை பெறும் ஒரே வழி நாம் அதை முதலில் மற்றவர்களுக்கு கொடுப்பதுதான் என்கிறார். அன்பு ஒன்றுதான் தெய்வீகத்தை நோக்கி எடுத்து வைக்கும் முதல் அடி. சரணாகதி தான் கடைசி அடி. இந்த இரண்டு அடிகள் தான் நம் வாழ்க்கையின் முழு பயணம். எப்போது சீடன் தயாரோ அப்போதே ஒரு குருவும் தோன்றிவிடுகிறார். தாடி வளர்ப்பதில் ஆசை காட்டுபவர்கள் தங்கள் மூளை வளர்ப்பதில் ஆர்வம் காட்டுவதில்லை என்கிறார். யாரிடமும் பகையை வளர்த்து கொள்ளாதீர்கள். பகைமை என்பது பழமையின் தொடர்ச்சியாகும். ஆகவே யாரிடமும் சண்டையிடாதீர்கள். சண்டையிட்டு யார் எதை பெற்றிருக்கிறார்கள்? துயரத்தையும் தோல்வியையும் தவிர. மதுவை கொண்டு வைத்தியம் செய்யாதீர்கள். நிச்சயம் மது மருந்து அல்ல, அதுவும் நோய்தான். எந்த ஒரு கஷ்டமான வேலையையும் ஒரு புன்னகை எளிதாக்கிவிடும். நீங்கள் கற்புடையவராக இருங்கள், உங்கள் மனைவியும் கற்புடையவளாக இருப்பாள். ஒருவன் மரண தருவாயில் அவருக்கு 100 காசு கொடுத்து உதவுவதை விட அவர் உயிருடன் வாழ்ந்த காலத்தில் ஒரு காசு கொடுத்து உதவி இருப்பதுதான் மேல். தற்பெருமையை விட தீய எண்ணம் வேறில்லை. உங்களுடைய குப்பைகளை நீங்கள் இறைவனிடம் கொடுத்தால் எவரும் தங்களுடைய குப்பைகளை உங்களிடம் வீச மாட்டார்கள். ஆலயங்களுக்கு போவதை நிறுத்துங்கள். அங்குள்ள மத குருமார்கள் போதுமான அளவு உங்களை முட்டாளாக்கிவிட்டார்கள். அவர்களிடம் அறிவுரை கேட்பதை நிறுத்துங்கள். அவர்கள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக ஒருவர் பின் ஒருவராக உங்களுக்கு ஆறுதல் மொழிகளை தான் வழங்கி வந்திருக்கிறார்கள். அவைகள் எல்லாம் ஒன்றுக்கும் உதவாத மலட்டு சிந்தனைகள் என்கிறார் ஓஷோ. குலப்பெருமையை பேசுவதை விட திறமையை பற்றி பேசுவது சிறந்தது. ஒரு சீடன் தயார் என்றால் இறந்து போன ஒரு குரு கூட உயிரோடு வரக்கூடும். சீடன் தயார் இல்லை என்றால் உயிரோடு இருக்கும் குரு கூட எதுவும் செய்ய முடியாமல் போய்விடும். எல்லாமே சீடனை பொறுத்ததே என்கிறார்.
100 வருடம் வாழ்பவனைப் போல வேலை செய், நாளைக்கே இறந்து விடுபவனைப் போல சிந்தனை செய். கையில் மாற்று மருந்து இருக்கிறது என்பதற்காக யாரும் விஷத்தை சாப்பிட்டு சோதனை செய்து கொள்ள வேண்டாம். உலகத்தை துறந்து விடுங்கள் என்று எல்லா மதங்களும் கற்பிக்கின்றன. உலகத்தை மாற்றுங்கள் என்று நான் கற்பிக்கிறேன். திறந்திருக்கும் கதவு ஒரு துறவியை கூட தவறு செய்ய தூண்டும். உனக்காக பொய் சொல்லுபவன் உனக்கு எதிராகவும் பொய் சொல்லுவான். பிரார்த்தனை செய்யும் கைகளை விட வேலை செய்யும் கைகளே சிறந்தவை. மத குருமார்கள் இறைவன் அல்ல. மதவாதிகள் இறைவனுக்கு நிகரானவர்கள் அல்ல. அனைவருமே இறை மார்க்கத்தின் போலிகள். உலக பற்றுதல் கொண்ட சாதாரண மனிதர்கள். அவர்களிடம் எந்த சக்தியும் இல்லை. இறைவனிடம் நேரடி தொடர்பு எதுவும் இல்லை. அவர்களால் உங்களுக்கு எந்த பரிசுத்தத்தையுமே காட்ட முடியாது என்கிறார் ஓஷோ. உங்களுக்கு வேண்டியது இறைவனா அல்லது போலி மதவாதியா என்பதை நீங்களே தேர்ந்தெடுத்து முடிவு செய்து கொள்ளுங்கள். வீண் பேச்சு பேசுபவர்களின் பேச்சை ஆமோதித்தால் அடுத்த அவதூறு உங்கள் மேல் விழும். சோம்பேறிக்கு மிக எளிதான வேலையும் கஷ்டமே. மதத்தின் பெயரால் யாரேனும் உங்களிடத்தில் பயத்தையோ பேராசையையோ ஏற்படுத்த முயற்சி செய்தால் முதல் வேலையாக அந்த இடத்தை விட்டு அகன்று விடுங்கள். உண்மையான மதமானது பயத்திலிருந்தும் பேராசையிலிருந்தும் உங்களை முழுமையாக விடுவிக்கவே வழிகாட்டும். கொடுங்கள், கொடுத்த பின் மறந்து விடுங்கள். பெறுங்கள், பெற்ற பின் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கையை அனுபவியுங்கள். வாழ்க்கையில் சந்தோஷப்படுங்கள். சோகத்தை விட்டுவிடுங்கள். முகத்தை தொங்க போடுவதை தவிருங்கள். எப்போதும் வயிற்றை பற்றி மட்டும் எண்ணிக்கொண்டிருப்பவர்கள் தலையை பட்டினி போடுகிறார்கள். நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீர்களோ அவை அனைத்தும் மற்றவர்களுக்கும் தெரியும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மற்றவர்களுக்கு வேதனை ஏற்படுத்துபவன் ஒருபோதும் மகிழ்ச்சியுடன் இருக்க முடியாது. நீங்கள் நேசிக்கும் பொழுது எங்கும் கடவுள் தெரிகிறார். நீங்கள் வெறுக்கும் பொழுது சாத்தான் தெரிகிறான். ஆகவே உங்களது நிலைப்பாட்டின் பிரதிபலிப்புகளே நிதர்சனத்தில் தெரிபவை. கடவுள் பறவைகளுக்கு உணவளிக்கிறார், ஆனால் அவைகள் அதற்கு பறந்துதான் ஆக வேண்டும். 2 முயல்களுக்கு பின்னால் ஓடினால் ஒரு முயலை கூட பிடிக்க முடியாது. ஒரு நாளின் இறுதியில் அன்று நீங்கள் நினைத்தவற்றையும் பேசியவற்றையும் செய்தவற்றையும் பற்றி மீண்டும் யோசித்து பாருங்கள். உங்கள் நேரத்தை எவ்வளவு வீணாக்கி இருக்கிறீர்கள் என்பது தெரியும். கண்ணாடி வீடுகளில் வசிப்பவர்கள் அண்டை வீட்டாளர்களின் மேல் கற்களை எறியக்கூடாது. சிம்மாசனத்தில் ராஜாவாக அமர்ந்து கொண்டு விதையை மரமாக்க முயன்றால் அது முடியவே முடியாது. அதற்கு நீ தோட்டக்காரனானால்தான் முடியும். ஒரு குழப்பமான மனநிலைக்கு போவதற்கு காரணம் மதவாதிகள் தான். அவர்கள் எந்த மதத்தவராக இருந்தாலும் பிறர் மனதை சிதைப்பதால் அவர்கள் அனைவரும் குற்றவாளியாகி போகிறார்கள். நீங்கள் இயல்புடையவராக இருந்தால் மட்டுமே இது போன்ற குற்றவாளிகளிடம் அகப்பட்டு உங்கள் வாழ்க்கையை சிதைத்துக் கொள்ள மாட்டீர்கள். தன் மீது அன்பு இல்லாதவர்கள் பிறர் மீதோ பிற உயிர்கள் மீதோ இறைவன் மீதோ அன்பு செலுத்தவே முடியாது. முதலில் உங்கள் மீது அன்பை தொடங்குங்கள். அதுவே கடவுளின் அழைப்பை ஏற்கும் ஆரம்பம். மனம் நிறைய அழுக்கை சுமந்து கொண்டு கங்கை நதியில் நீராடுவதால் எந்த ஒரு பயனும் இல்லை. தெரிந்தே பாவங்களை செய்துவிட்டு கடவுள் முன் மண்டியிட்டு அழுவதாலும் ஒரு பயனும் இல்லை. பெற்றோரை பட்டினி போட்டு பெருமைக்காக பிறருக்கு அன்னதானம் செய்வதாலும் ஒரு பயனும் இல்லை. மேலெழுந்த வாரியாக செய்யப்படும் எல்லா நல்ல செயல்களுமே பாவச் சுமைகள் தான். பயம் நிறைந்த ஆத்திகனை விட துணிச்சல் மிகுந்த நாத்திகனே மேலானவன். பயத்தின் மூலம் கடவுளை அடையவே முடியாது. இயற்கையிலேயே பெண்களுக்கு எல்லா திறமைகளும் உண்டு. ஆனால் உலகம் தோன்றியதிலிருந்து அவர்களின் ஆற்றல்கள் எல்லாம் குழந்தைகள் பெறுவதிலேயே தீர்ந்து போய் விடுகின்றன. குழந்தைகள் பெறுவதை பெண்கள் குறைத்து கொண்டாலே அன்றி அவர்களால் இவ்வுலகில் எந்த ஒரு மாற்றத்தையும் கொண்டு வர முடியாது. உலகில் ஒரே ஒரு கணம் வாழ்ந்தாலும் போதும், அதுதான் முழுமையான வாழ்க்கை. அதை விடுத்து கல்லறையில் 1000 ஆண்டுகள் கிடப்பதால் என்ன பயன்? நம் இந்திய தேசத்தில் ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து நடந்து போனால் விவாகரத்துக்கு அது ஒன்றே போதும். அவர்கள் வேறு எதுவும் செய்ய வேண்டியதில்லை. சேர்ந்து நடந்து போனாலே போதும், ஊரே கலகலப்பாகிவிடும். பல திசைகளிலிருந்து ஏராளமான கதைகள் கிளம்பிவிடும். இதில் அதிகம் பாதிக்கப்படுபவர் பெண்தான். அந்த பாதிப்பை அதிகம் ஏற்படுத்துபவர்களே பெண்கள்தான். பெண்ணின் முதல் எதிரியே பெண்தான். இந்தியாவிலேயே மிகவும் மாசுபட்ட நீர் கங்கை நதி நீர்தான். பிணங்களை அதற்குள் வீசி எறிந்து விடுகிறார்கள். வேறு எந்த நதியிலும் பிணங்களை போடுவதில்லை. கங்கை நதியில் ஒரு பிணத்தை போட்டுவிட்டால் அந்த உடலுக்கு உரிய ஆன்மா உடனே சொர்க்கத்துக்கு போய்விடுமாம். இந்தியரின் மூட நம்பிக்கைக்கு இதைவிட வேறு என்ன சான்று வேண்டும்? பூசாரிகள் மதத்தை மையமாக வைத்துக் கொண்டு சுரண்டுகிறவர்கள். அவர்கள் மக்களின் இறை நம்பிக்கையை சுரண்டுகிறவர்கள். உலகில் மிகப்பெரிய ஏமாற்றுக்காரர்கள் இந்த பூசாரிகள் தான். இப்படி ஏமாற்றுவதே இவர்களின் பிழைப்பாகிவிட்டது. உண்மையில் இவர்கள் இறை நேசர்கள் அல்ல, உண்மையான நாத்திகர்கள் என்பதை மக்கள் உணர வேண்டும். கடவுளை காண பூசாரி என்ற இடைத்தரகர் தேவையே இல்லை. பலர் ஆறுதல் தேடி சாமியாரையோ ஞானியையோ தேடி போகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு அங்கு அதிர்ச்சி தான் காத்திருக்கும். சாமியாரோ ஞானியோ தன்னை நாடி வருபவர்களுக்கு உண்மையில் எந்த ஆறுதலும் தருவதில்லை. அவர்கள் முழுக்க முழுக்க சுயநலவாதிகள். அவர்கள் தொழிலுக்காகவும் காணிக்கைக்காகவும் எதையோ சொல்ல அதை வேதவாக்காக எண்ணி ஏமாந்து போகிறார்கள் மக்கள். இது போன்ற நிறைய தத்துவங்களின் தொகுப்பே இந்த ஓஷோ 1000 ஒரு ஞானியின் தீர்க்க தரிசனம் என்ற புத்தகம். நன்றி. இந்த புத்தகத்தை பற்றியும் நான் சொன்ன இந்த தகவல்களை பற்றியும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த புத்தகத்துடன் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம்.